Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அம்பிகையின் அதிசய கற்பு. தம்பதிகளாக பார்ப்பதில் மனசின் பரிசுத்தத்தை சொல்லிவிட்டதால் படிக்கிறவர்கள் அப்படியே பார்ப்பார்கள், கொஞ்ச நாளைக்காவது பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அப்புறம் 3 ஸ்லோகம் திரிமூர்த்திகளையுமே தம்பதியாக பிரஸ்தாபித்து செய்திருக்கிறார். காவிய ரீதியில் கவிகள் எப்படி வேடிக்கை பண்ணுவார்களோ அப்படி. ஒரு ஸ்லோகத்தில் 96 என்னை சொல்கிறார் என்றால், உசந்த கவிகளை சரஸ்வதி வல்லபர் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. சாஸ்திரோக்தமாகவோ பிரம்மா ஒருத்தர்தான் சரஸ்வதி வல்லபர். அதே மாதிரி மகாவிஷ்ணுதான் நிஜமாக ஸ்ரீ என்கிற லக்ஷ்மிக்கு பிரபுவானதால் ஸ்ரீமான். ஆனால் பெரிய தனிகர்கள் எல்லாரையுமே லோகத்தில் ஸ்ரீமான், செல்வச்சீமான் என்றெல்லாம் சொல்கிறோம். இப்படி மனுஷ்யர்களோடு அம்பாளை சம்பந்தப்படுத்தி எங்கேயாவது சொல்லும் வழக்கம் உண்டா? வசனம் உண்டா? கிடையாது. பரமேஸ்வரனுடைய மகா பதிவிரதையான பத்தினியாக அவள் இருப்பதால் புருஷ லோகத்தில் அத்தனை பேருக்கும் அம்மாதானே தவிர ஒரு பேச்சுக்கு அதிசயோக்திக்கு கூட அவளை சரஸ்வதி லக்ஷ்மிகளை பற்றி சொல்கிற மாதிரி எதுவும் சொல்வதில்லை. அப்படிப்பட்ட அவளுடைய பாதிவிரத்தியத்திற்கு பெருமை தருவதாக ஒரு விஷயம் சொல்கிறார். கர்ப்ப காலத்தில் ஸ்திரீகளுக்கு ஏற்படும் மசக்கைக்கு தோகதம் என்று பெயர். இந்த தோகதம் விருட்ச ஜாதிகளுக்கும் உண்டு என்றும், அப்போது அவை என்ன ஆசைப்படுகின்றனவோ அது பூர்த்தியானால்தான் அவை புஷ்பித்து அப்புறம் காய்த்து பழம் கொடுக்கும் என்றும் ஒரு லிஸ்ட். இன்ன மரம் செடி கொடிக்கு இன்ன தோகதம் என்று கவி மரபிலே சொல்லுவார்கள். அந்த எல்லா மசக்கை ஆசையும் ஒரு மனுஷ ஸ்திரீயை சம்பந்தப்படுத்தியே இருக்கும். வேடிக்கை வேடிக்கையாக சொல்லி இருக்கும். ஒரு ஸ்திரீயின் கடாட்சம் பட்டாலே ஒன்று எல் புஷ்பிக்கும், இன்னொன்றிடம் மந்தாரம் அவள் ஹாஸ்யமாக ஸ்ருங்கார ஜாடையும் வீசுகிற ஹாஸ்யமாக பேசினால் புஷ்பிக்கும். ஒன்று கர்ணிகாரம் கோங்கு, அவள் ஆடினால் புஷ்பிக்கும். ஒன்று நமேரு கரப்புன்னை, அவள் பாடினால் புஷ்பிக்கும். இன்னொரு விருட்சத்தின் மா மேலே அவள் வாயால் ஊதினால் புஷ்பிக்கும். இன்னொன்று மகிழ மரம். ரொம்ப விசித்திரமாக அவள் வாயிலே மதுவை விட்டுக்கொண்டு அதன் மேலே கொப்பளித்தால்தான் புஷ்பிக்கும், அவள் உதைவிட்டால்தான் புஷ்பிக்கிறது என்று கூட ஒன்று. அசோகம் ஸ்திரீ ஸ்பரிசத்தால் பிரியங்கு எனும் திணை புஷ்பிக்கும், மந்தஹாசத்தால் சம்பகம். இப்படி இருப்பதில் குரவகம் என்ற மருதாணி மறுதோன்றி ஒரு ஸ்திரீ அணைத்து கொண்டாலே புஷ்பிப்பது. பரமேஸ்வரனுக்கே தன்னை மனோ வாக் காய சமர்ப்பணம் பண்ணி கொண்டுவிட்ட அம்பாள் ஒரு மருதாணி மரத்திற்கு இருக்கிற இந்த தோகதத்தை கூட பூர்த்தி பண்ண மாட்டாள் என்கிறார். இங்கே அம்பாளை கூப்பிடும்போது சதி சதீனாம் அசரமே என்கிறார். முதலில் சதி என்றது அம்பாள் ஒருத்திக்கே பெயராக இருப்பதை சொல்லி கூப்பிடுவது. தக்ஷ பிரஜாபதிக்கு புத்திரியாக அம்பாள் இருந்தபோது அவளுக்கு வைத்த பெயர் அது. சத் என்பது சத்தியம், நல்லது என்று இரண்டு அர்த்தம் கொடுக்கும். அதனடியாக அப்படி சதி என்று பரம சத்தியமும் மகா நல்லதுமான பிரம்ம சக்தியின் அவதாரத்திற்கு பெயர். அந்த அவதாரத்தை அம்பாள் முடித்தது பரம பாதிவிரயத்தினாலேயே. பதியை தகப்பனார் அலட்சியம் பண்ணியதனால் அப்படியே மனசு நொந்து அந்த தகப்பனார் கொடுத்த தேகத்தையா தரிப்பது என்று பிராண தியாகம் பண்ணிவிட்டாள். அதிலிருந்து பதிவிரதை என்பதற்கே சதி என்று பெயர் வந்து விட்டது. அம்பாள் ஒருத்தியின் பெயரான சதி என்ற ப்ராப்பர் நவுன் உத்தம பத்னி யாரானாலும் அவர்களை குறிப்பதான காமன் நவுன் ஆகிவிட்டது. சதீனாம் அசரமே என்று ஆச்சாரியால் சொல்லியிருப்பது இந்த பொது பெயரை வைத்துத்தான். உத்தம பத்னிகளுக்குள்ளே முதலிடம் பெறுபவளே என்று அர்த்தம். சரம ஸ்லோகம் என்று கேட்டிருக்கலாம். ஒருத்தருக்கு வாழ்க்கை முடிந்த பின் அவரை போற்றி பண்ணுவது சரம ஸ்லோகம். சரமம் முடிவு, அசரமம் முதல். சிவன் ஒன்றுக்கும் உதவாதவன், அம்பாள்தான் அவனை உதவுபடியாக ஆக்கினவள் என்பதாக ஸ்தோத்திரத்தை ஆரம்பித்தார். சாக்த சாஸ்திரம் அவரை அப்படி சொல்ல வைத்தது. கவிமரபும் அதற்கு கை கொடுத்தது. ஆனாலும் முடிக்கும்போது ஃபைனல் வேர்டு தானே தீர்ப்பு. அப்படி தீர்ப்பு தரும்போது தர்மாச்சாரியாராக இருந்து கொண்டு லோகத்து ஜனங்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் எது நல்லதோ, எதுதான் வேத சாஸ்திர விதியோ அதைத்தான் சொல்ல வேண்டுமென்று ஈஸ்வரனுக்கு முதலிடம் தந்து அவனே தன்னுடைய சர்வஸ்வமும் என்று ஆத்மார்ப்பணம் பண்ணின பதிவிரதா ரத்னமாகவே அம்பாளை காட்டி இருக்கிறார். இதிலே உச்சிக்குத்தான் அடுத்த ஸ்லோகத்தில் 97.
போகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.